ஒரு ஊரில் தங்கக்காகம் ஒன்று சப்பாத்தி கடை வைத்துள்ளது. அனைத்து பறவைகளும் அங்குதான் சென்று சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள்.
சப்பாத்தி இருக்கா?
இருக்கு மாமி கிளியே, உங்களுக்கு எத்தனை சப்பாத்தி வேணும்?
அனைத்து பறவைகளும் சப்பாத்தி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது திடீரென மயங்கி விழுந்தார்கள். என்னன்னே தெரியாமல் விழுந்துட்டாங்க எல்லாரும்.
ஐயோ, தலை சுத்துதே, ஏன் இப்படி சுத்துது?
பறவைகளும் கீழே விழுந்தன. தங்கக்காகம் உடனே எழுப்பி எழுப்பி பார்த்தது. ஒரு பறவை கூட எழுந்துக்கல. அனைத்தையும் இரண்டு கிளிகள் வீடியோ எடுத்து கொண்டிருந்தன.
காகமே, உன்னோட சப்பாத்தியில் நீ என்ன கலக்கிற? எல்லாரும் மயங்கி விழுந்து இருக்கிறாங்க. இதுக்கு நீ தான் பதில் சொல்லி ஆகணும்.
ஐயோ, எனக்கு தெரியாது, நான் எதுவுமே கலக்கல.
சொல்லாத தங்க காகமே, உண்மையை சொல்லு. இல்லைன்னா நீ ஜெயிலில் தான் போவ. உண்மையை சொல்லு, என்ன கலந்த சப்பாத்தி மாவுல?
அனைத்து பறவைகளும் எழுந்து நின்றன, மயக்கம் தெளிந்து.
ஏன் தங்கக்காகமே இவ்வளோ நாள் நம்ம சப்பாத்தி சாப்பிட்டு இருக்கோம், இப்போதான் இப்படி இருக்கு?
உடனே தங்கக்காகம் அந்த இடத்தை விட்டு ஓடி சென்றது.
தங்கக்காகம் நல்லா பயந்துடுச்சு. மாவுல தான் ஏதோ பிசைஞ்சு கலந்து சுட்டு தருது. இதால அதுக்கு இருக்கு. வீடியோவை பத்திரமா வச்சு காமிக்கணும்.
தங்கக்காகம் அவசர அவசரமாக பறந்து ஓடி சென்றது. மறுபடியும் அனைத்து பறவைகளும் லட்சுக்குருவியின் கடையிலே போய் சாப்பிட்டாங்க. மிக மழை பெய்தது. இரண்டு குருவிகள் மழையில் நனைந்து கொண்டிருந்தன. லட்சுக்குருவி தன் குழந்தையுடன் வீட்டுக்குள்ளே சென்றது. மழை வேற நிறைய வருதே, அம்மா சூடாக எதுனா உனக்கு ஒரு போண்டா போட்டு தரட்டுமா? சாப்பிட்றியா? சூடாக போட்டு தரேன்டா கண்ணா. இருவரும் மழையை ரசித்து கொண்டு இருந்தார்கள். மறுநாள் காலை விடிந்தது. இருவரும் மரத்தின் மேல் நின்று ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். அம்மா உனக்கு சூடாக நேற்று போண்டா சுட்டு தரேன்னு சொன்னல, மாவு இல்லை, இன்னைக்கு நான் சுட்டு தரேன், வா போகலாம். பறவைகளும் பறந்து சென்றன. அங்கே ஒரு மரம் விழுந்து கிடந்தது. இரண்டு பறவைகளும் பறந்து வேக வேகமாக வீட்டுக்கு போயிட்டு போண்டா சுட்டார்கள். வாசனை மிகவும் நிறைய வந்தது. சுட்டுட்டனே, வா நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு சாப்பிடலாம்.
உடனே வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தார்கள். பக்கத்துல இருந்து சிவப்பு கிளி வந்தது, வீட்டுக்கு பறந்து வந்தது.
உங்க வீட்ல இருந்து ஏதோ வாசனையா வருது, என்ன செஞ்சீங்க?
அது ஒன்றும் இல்லைண்ணே, குழந்தை நேற்று மழை பெஞ்சிச்சுல, அதனால போண்டா கேட்டுச்சு, அதை தான் சுட்டு கொடுத்தேன். வேற எதுவுமே செய்யலை. வேணா வாங்க, உங்களுக்கும் இட்டு தரேன்.
எனக்கு போண்டானா ரொம்ப பிடிக்கும். ஒரு ரெண்டு கொடுங்க லட்சுக்குருவியே, நான் சாப்பிட்டு போயிடுறேன். எனக்கு ரெண்டு கொடுங்க.
கதவை திறந்தார்கள்.
வாங்க உள்ள போலாம். உள்ள போயிட்டு போண்டா சாப்பிடலாம். வாசனை வேற மூக்க தொலைக்குது. வாங்க கூட்டிட்டு போங்க உள்ள போண்டா சாப்பிட. நல்ல வாசனையா வருது, காடே வாசனையா இருக்கு.
எல்லோரும் உங்களை மாதிரி தான் சொல்கிறாங்க. நானும் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் அக்கா. கடாய் வைத்து சூடாக எண்ணெய் ஊற்றி லட்சுக்குருவி போண்டா சுட்டு கொடுத்தது.
ஆமா லட்சுக்குருவியே, நீங்க போண்டா கடை வைக்கலாம். சுவையாக உள்ளது போண்டா, மிகவும் சுவையாக உள்ளது லட்சுக்குருவியே. தங்கக்காகம் ஒரு நாள் சப்பாத்தி மாவில் ஏதோ பிசைந்து சப்பாத்தி சுட்டு கொடுத்து ஊர் பறவைகள் அனைத்தும் மயக்கம் போட்டு கீழே விழுந்தன. இது என்னோட ஃபோனில் வீடியோ இருக்கு லட்சுக்குருவியே. அதனால நீங்கள் கடை ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா ஓடும்.
உடனே லட்சுக்குருவி கடை ஒன்று ஆரம்பித்தது. ஊர் பறவைகள் அனைவரும் வந்து போண்டா சாப்பிட்டார்கள். சுவையாக இருந்தது என்று சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இதை தங்க காகமும் அதன் மனைவியும் பார்த்து கொண்டிருந்தார்கள்.